ஹாய் உறவுகளே, வணக்கம். காரமான புளிப்பு சட்னி செய்வது எப்படின்னு பார்ப்போம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு உளுந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர வரையும் வதக்கிக்கலாம். அடுத்து வந்துட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்குறது இல்லைங்க, தக்காளியும் புளி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி, மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. புளி சிறிது சேர்த்துக்குங்க. உளுந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து அரைக்க வேண்டியதான் காரமான புளிப்பு சட்னி. தோசை இட்லிக்கு நல்லா இருக்குங்க, சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். காரமான புளிப்பு சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you உறவுகளே.